நேருக்கு நேராக உட்கார வைக்க மாட்டாங்க. சாமிக்கு நேராக யாரையும் உட்கார மாட்டாங்க, உட்கார வைக்க மாட்டாங்க. மாரியம்மா இருந்தால் நேருக்கு நேராக பலிபீடம், புரியுதா? சிவன் இருந்தால் நேருக்கு நேராக நந்தி. எந்த சன்னிதானத்துக்கு போங்க, இந்த பக்கம் வந்து போகலாம், அந்த பக்கம் வந்து போகலாம் சாமிக்கு, ஆனால் நேருக்கு நேராக போக முடியாது.
ஆமாம். ம்.
புரியுதா? அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இருக்கிற அதே சக்தி தான் எலுமிச்சை பழத்துக்கு இருக்கிறதுனால நேருக்கு நேராக வந்து சுற்றினோம் அப்படின்னா அவங்களுக்கு இருக்கிறது அப்படியே ரெண்டு மடங்கு நம்மளுக்கு வந்துடும். அதை மட்டும் செஞ்சிடவே கூடாது. நான் ரொம்ப பேரை பார்த்துட்டேன் அந்த மாதிரி செய்கிறத. திருஷ்டி கழிச்சு முடிச்சதுக்கப்புறமா தொடப்பு குச்சிலலாம் செய்வாங்க, நான் பார்த்துருக்கேன். அந்த அது மூலிகை தான். தர்பை புல் ஒரு மூலிகை, புல் ஒரு மூலிகை, அந்த தொடப்பு குச்சி கூட மூலிகை தான்.
மூலிகை.
அதில் பண்ணி முடிச்ச அப்புறமா ஒரு இடத்துல வந்து கொளுத்துவாங்க. அது பட்ட பட்டன்னு வெடிக்கும். வெடித்து முடிச்ச அப்புறமா பொட்டு எடுத்து நெத்தியில் வைப்பாங்க. நெத்தியில் வைக்கும்போது இந்த விரலில் வைப்பாங்க. நாம் என்றைக்கு திருஷ்டி கழிக்கும் போதும் விரல் ஒரு விரல் யூஸ் பண்ணணும்னா அது இந்த விரல் தான் யூஸ் பண்ணணும். ஃபிங்கர் ரிங் தான் யூஸ் பண்ணணும். இந்த மோதிர விரலை தவிர வேறு விரலை யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த விரலுக்கு மட்டும்தான் அதை உள் இழுத்துக்க முடியக்கூடாத சக்தி ஒன்று இருக்குது. இந்த விரலை அவருடைய திருஷ்டியை எடுத்து அவர் வைக்கிறோம் அப்படின்னா அது அவருக்கு கழியுமே தவிர நம்மளுக்கு உள்ளே வராது.